தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர், ஆரணி நாடாளுமன்ற தொகுதி பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர், படித்தவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர். அவர் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிய நேரத்தில் தமிழ்நாட்டில் 234 சட்டமன்ற உறுப்பினர்களில் மிக இளைய சட்டமன்ற உறுப்பினராக மிக சிறப்பாக பணியாற்றிய முனைவர் பட்டம். முனைவர் பட்டம்னா PhD படிச்சிருக்காங்க. இன்ஜினியரிங் முடிச்சுட்டு PhD. மற்ற வேட்பாளர் என்ன படிச்சிருக்காங்க எனக்கு தெரியல, உண்மையா தெரியல எனக்கு. நல்ல ஒரு படித்தவர், பண்புள்ளவர். அரசியல் வச்சு அவர் சம்பாதிக்க வேண்டாம். ஏன்னா அவர் நிறைய நிறுவனங்கள் நடத்திருக்க, கல்வி நிறுவனங்கள் அப்பா அவங்க அப்பா காலத்துல இருந்து தாத்தா காலத்துல நடத்திட்டு இருக்கிறாங்க. அவர் பணத்தை தான் உங்களுக்கு கொடுப்பாரு. இப்படிப்பட்ட நல்ல வேட்பாளரை நம்முடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் உங்களுக்கு நிறுத்தியிருக்கின்றார். அவரை நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு உங்கள் எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கிறேன்.